Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க் வந்து 6500 லிட்ரு. பாருங்கள், பட்டையெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்லா ஹெவியான டேங்க்கு தான். 6500 லிட்ரு Kalaai sheet tank. Tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Water tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 11 அடி 6500 லிட்ரு Kalaai sheet tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது water tank, trailer, tractor, Tata Ace pickup, Dost, Bada dost எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டேங்க்கோட மேல் சைடெல்லாம் பாருங்கள். டேங்க்கு எல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. மூடி எல்லாமே எந்த துரு பிடிக்கிறதும் இல்லை. டேங்க் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. டேங்க்கில் வந்து எந்த குறையும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து தண்ணி பிடிச்சி பார்த்துட்டு கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். டேங்க்கில் வந்து பெயிண்டிங் அடித்து நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. உங்கள் நேம் போர்டு நீங்கள் உங்களுக்கு என்ன நேம் வேணும்னாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டியில் இருக்கிற மோட்ரு, டேங்க்கில் இருக்கிற மோட்ரு, ஓஸு இதெல்லாம் வந்து சேல் கிடையாது. இது தண்ணி ஆல்ட்டுக்கு போகிறதுக்காக மோட்ரு தண்ணி பிடிக்கிறதுக்கு இருக்குது. ஊக்கு பெட்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த பைப்பு மோட்ரு வந்து உங்களுக்கு இல்லை, இது ஓன் யூஸுக்காக இருக்கிறது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். டேங்க் நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை, ஓட்டையும் இல்லை. டேங்க் நல்லா இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது. Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 6500 லிட்டர் வாட்டர் டேங்க்கோட ரேட் வந்து 1,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தால் 10-5 முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். டேங்க் வந்து அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது டேங்க் வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், தண்ணி ஆல்ட்டுக்கு போனது தண்ணியோடையே நிற்கிது, எந்த டேமேஜும் இல்லை. வேறு ஏதாவது Tata Ace pickup Dost வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். 6500 லிட்ரு Kalaai sheet 11 அடி 1,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு 10-5 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி, வேறு ஏதாவது வண்டி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுப்போம். டேங்க் வாங்குறது, ட்ரைலர் வாங்குறதுக்கெலாம் எந்த ஃபைனான்ஸ் வசதியும் பண்ண முடியாது. ஃபுல் செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். அதனால் நீங்கள் நேரில் வரும்போது வண்டியை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஹெவியாக தான் இருக்குது. பெயிண்டிங் அடித்து இப்போ லுக்காக இருக்குது. இந்த Water tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டேங்க் வேணுன்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.